ரெவலேஷன் புக்கை படிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அதை சொல்கிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நான் படித்ததை வேணால் சொல்லுவேன், அவ்வளோதான். நான் எப்படி படித்தேன், என்ன செய்யலாம், அதை வேணால் சொல்கிறேன். இப்போது ஐயா சொன்னாங்க, ரெவலேஷன் புக்கை படிக்கிறதுக்கு ரொம்ப படிக்காத புக்கு ரொம்ப ஞானம் வேணும் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அப்படி ஆரம்பிக்கும் போது எங்கிட்ட ஆண்டவர் சொன்னது, ரெவலேஷன் புக்கை யார் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா யோவானுக்கு. யோவானை பற்றி பைபிள் சொல்கிறது படிப்பறிவு இல்லாதவர்னு இருக்குது. அப்போஸ்தலர் நடபடிகளில் அந்த முடவனை சுகமாக்குறாங்க இல்லையா? அப்போ பேதுரு சொல்வார், பேதுரு யோவானும் இருப்பாங்க அந்த இடத்துல. பேதுரு சொல்வார், படிப்பறிவில்லாத எங்களை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார் அப்படின்னு அவர் சொல்வார். ஸோ ரெவலேஷன் ஆண்டவர் கொடுத்ததே ஒரு படிப்பறிவு இல்லாதவருக்கு தான். ஸோ ரெவலேஷன் படிக்கிறதுக்கு படிப்பறிவு அவசியம் இல்லை. First point. அதுக்கு ரொம்ப படிச்சிருக்கணும் போல், கிராஜுவேட்டாக இருக்கணும் போல், அதுக்கு பைபிள் காலேஜ் முடிச்சிருக்கணும் போல், தியாலஜி முடிச்சிருக்கணும் போல், பிடெக்கு, எம் டிவ்வு, பி டிவ்வு இப்படிலாம் சொல்லுவாங்க. எந்த டிவ்வு டைவ்னா அடிங்க. ஆவியானவர் சொல்லித்தராமல் யாருக்கும் அது புரியாது. ஆவியானவர் யாருக்கு வேணாலும் சொல்லி தருவார். ஆவியானவருக்கு படித்தவன் படிக்காதவன்ற வித்தியாசமே கிடையாது. 14 வருஷம் படிக்கணும், 16 வருஷம் படிக்கணும், 20 வருஷம் படிக்கணும். படிப்பு ஒரு நாள் தப்பு கிடையாது, நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் சொல்கிறது என்னென்னா, ரெவலேஷனுக்கு படிப்புக்கும் ரெவலேஷனுக்கும் என்ன கிடையாது, சம்மந்தம் கிடையாது. இப்போ நீங்கள் பாருங்கள், தானியேல் வந்து அரண்மனையில் இருக்கிறார், பயங்கரமாக படித்தவர். 1ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ குலத்தவனும் அதிக படிப்பு படித்தவனும் இருக்குது. ஸோ அவருக்கு கொடுத்த ஒரு பார்ட், அதோடைய ரெண்டாவது பார்ட்டை ஆண்டவர் யோவான்கிட்ட கொடுக்குறார் ரெவலேஷன். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பத்மு தீவில் அடிமையாக இருக்கிறார். அவர் அரண்மனையில் கொலு மண்டபத்தில் இருக்கிறார், கிங்ஸ் கேட்டுக்கிட்ட இருக்கிறாருன்னு இருக்குது 2ஆம் அதிகாரத்தில். இவர் பத்ம தீவில் அடிமையாக இருக்கார். அவர் நல்லா படித்தவர்னு இருக்கு, இவர் படிக்காதவர்னு இருக்கு. அவர் ராஜ குலத்தான் அப்படின்னு இருக்கு 1ஆம் அதிகாரத்தில், இவர் மீனவர்னு இருக்கு. ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் பார்ட் அவர்கிட்ட இருக்கு, செகண்ட் பார்ட் இவர்கிட்ட இருக்கு. அவரோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவன் ரெவலேஷனை கொடுக்கறதுக்கு படித்தவன் என்று பார்ப்பதில்லை, படிக்காதவன் என்று பார்ப்பதில்லை, ராஜ குலத்தான் என்று பார்ப்பதில்லை, மீன்காரர் என்று பார்ப்பதில்லை, அழகாக இருக்கிறவர்னு பார்க்கறதில்ல, அழகு இல்லாதவர்னு பார்க்கறதில்ல. கர்த்தர் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், அவர் டெடிகேஷனை எதிர்பார்க்கிறாரு. நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்தால் கர்த்தர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும். ஆண்டவரே எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்கணும். யார் போய் பாதப்படியில் உட்காந்து கேட்டாலும் இயேசு சொல்லிக் கொடுப்பார். வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியானவராலே அருளப்பட்டிருக்கு. ஸோ பரிசுத்தாவின் அபிஷேகம் ரொம்ப முக்கியம். நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்துட்டார்னா ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் யோவான் மேலே வர்றார், நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பரிசுத்தாவி ஊற்றப்பட்டது, அக்கினிமயமான நாவு. அப்படி பரிசுத்தாவி ஊற்றப்பட்ட பிறகு யோவானுக்குள்ள ஆவியானவர் வந்த பிறகு யோவான் எழுதுறது சுவிசேஷம்.
புரியுதுங்களா? காஸ்பல். ஆனால் வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரத்தில் வாசிச்சு பாருங்க, கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்கு உள்ளானேன்னு இருக்கும். கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன், 2-3 வசனத்தில் இருக்கும். 4ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தில் கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்கு உள்ளானேன். ஆவியானவர் எனக்குள்ள வந்தா காஸ்பல், நான் ஆவியானவருக்குள்ள போயிட்டா ரெவலேஷன். அவ்வளோதான் டிஃபரன்ஸ். புரியுதா உங்களுக்கு? நீங்க உங்களுக்குள்ள ஆவியானவரை வர வைங்க, நீங்க கேளுங்க, வாஞ்சியம் தவணமுள்ள ஆத்துமாக்களை அவர் நிரப்புகிறார்னு இருக்கு. எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தான் வேத வாக்கியங்களை எல்லாம் அருளி செய்திருக்கிறார் இருக்கு. பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள்ல 9 வரங்கள்ல 2 அறிவை உணர்த்தும் வசனமும் ஞானத்தை போதிக்கும் வரமும். ஸோ ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னா நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை பேச தொடங்கி விடுவீர்கள். நீங்க ஆவியானவருக்குள்ள போயிட்டீங்கன்னா தேவன் உங்களுக்கு ரெவலேஷன் கொடுக்க தொடங்கிடுவார். இவ்வளோதான் ரெவலேஷன் படிக்கிறதுக்கு. யாரை வேணாலும் யூஸ் பண்ணுவார். உங்களுக்கு கடைசியாக சொல்லிட்டு முடிக்கிறேன், என்னையே யூஸ் பண்ணுறாருன்னா உங்கள் எல்லாரையும் நல்லாவே யூஸ் பண்ணுவார். அல்லேலூயா. இப்போ ஐயா படித்த மாதிரிலாம் நான் படித்ததே கிடையாது. அவரை மாதிரிலாம் நான் அதிகமாக படித்து நாலேஜ் எல்லாம் கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா நான் வேறு எங்கேயோ இருந்த ஒரு ஆள். யோவான் மீன்காரர்னா நான் கறிக்கடைக்காரர், அவ்வளோதான், பேசிக்கலி புச்சர். ஆனால் என்னை கொண்டு கர்த்தர் இதை செய்ய முடியுமானால், என்னையே செய்ய முடியுமானால் உங்களெல்லாம் ஈஸியாக செய்வார். ஸோ ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட், தேவ சமூகத்தில் காத்திருங்க, கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.